அதாவது எல்லையும் சேர்த்துண்டு ஜலத்தினால தர்ப்பணம் பண்ணணும் பிதற்களுக்கு அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. எத்தனை எள்ளு எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கிறேன். ஏன் அதுக்கு ஏதாவது எண்ணிக்கை உண்டா அப்படின்னு கேட்கிறேன். விஷ்ணு புராண வச்சனம் இருக்கு. திளைஹி சப்த அஷ்டபிர்வாபி சமவேதம் ஜலாஞ்சலிம் பக்தி நம்ர சமுத்திஷ்ய புவ்யஸ்மாகம் பிரதாஸ்யதி அப்படின்னு இருக்கு. அதாவது ஏழு அல்லது எட்டு எள்ளுகள் ஒவ்வொரு தர்ப்பணத்தும் போதும், அதாவது தர்ப்பயாமி அப்படின்னு நம்ம ஒரு தடவை எடுத்து விடுறச்ச ஏழு அல்லது எட்டு எள்ளை எடுத்துட்டு விடணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. இந்த கட்டவரலினுடைய அடிபாகத்தினாலதான் எள்ளை எடுக்கணும், இப்படி எடுக்கக்கூடாது. எள்ளை இந்த இடத்துல இப்படி தோச்சு இப்படி எடுத்து ஜலத்தை ஊத்தி இப்படி தர்ப்பணம் பண்ணணும். அப்ப ஒவ்வொரு தடவை நாம் பண்றச்சையும் ஏழு அல்லது எட்டு எள்ளுகளை எடுத்துக்கொண்டு ஜலத்தை ஊத்தி தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது.